அண்ணாவை பற்றி கவிக்கோ அவர்கள் சொல்லுவாங்க, எல்லோரும் பேனாவிற்கு மையூற்றி எழுதும் போது இவர் மட்டும் மது ஊற்றி எழுதுகிறார்கள். அவர் ஆங்கிலத்துல பேசினாலும் சரி, தமிழ்ல பேசினாலும் சரி, அத்தனை கவிதை நயமா இருக்கும். ஒரு ஆங்கில நிருபர் கேட்கிறாரு, உங்கள் நாட்டை பற்றி சொல்லுங்கள். அந்த காலத்துல அப்ப அறிஞர் அண்ணா சொன்னாரா, my country is economically ill, educationally dull, politically null, but culturally well. அவருடைய வார்த்தை பிரயோகமே அழகுங்க, சிந்தனை அழகு. பாராளுமன்றத்துல சொல்றாங்க இந்தி தான் தேசிய மொழியாக வரணும்னு. இப்ப பேரறிஞர் அண்ணா சொல்றாரு, ஏன்னு கேக்குறாங்க. இப்ப ஹிந்தி தான் அதிக மக்கள் பேசுறாங்க, அதனால இந்தி தான் தேசிய மொழியாக வரணும்னு எல்லாரும் சொல்லும் போது அறிஞர் அண்ணா கேட்டாரா, நம்ம ஊர்ல காகங்கள் தான் அதிகமா இருக்கு, அதுக்காக காக்காயவா நம்ம வந்து தேசிய பறவைன்னு சொல்றோம், இருக்கிறதுலேயே அழகான பறவையான மயில தானங்க தேசிய பறவை சொல்றோம். அப்படி மொழிகள்லேயே அழகான மொழி தமிழ் மொழி தான். அப்படி பார்க்க போனால் தமிழ் மொழி தான் தேசிய மொழியாக வர வேண்டும்னு பேரறிஞர் அண்ணா சொன்னாராம். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, இவர் தமிழ் பேசி எல்லோரையும் மயக்குகிறார்னு. அறிஞர் அண்ணா சொல்றாரு, கிளிக்கு யாரும் பச்சை அடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, மயிலுக்கு யாரும் அழகு சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அது அழகா இருக்கிறது, அதனால் பார்ப்பவர்கள் மயங்குகிறார்கள். அதுபோல் தமிழ் மொழி இயற்கையிலேயே அழகா இருக்கிறது, அதனால் நான் சொல்லும் போது அது மயக்கத்தை தருகிறதுன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னாராம்.